தனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்குமா, இடமாற்றம் வருமா, ரெக்கக்னேஷன் வர. பணம் இல்லை சார், பணம் வந்து எப்பவுமே செகண்டரி தான். என்னுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு, ரெக்கக்னேஷன். தம்பி நீங்கள் நல்லா பண்ணுறீங்க தம்பி அப்படின்னு சொன்னாலே ரிஷபராசிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இந்த ஆண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில தான் இந்த ஆண்டு பிறக்குது. இவங்க ராசியில தான் ஆண்டு பிறக்குது. அப்போ எப்படி இருக்கும்? அதுவும் சுக்கிரனது வீடு இல்லையா, பெண்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பொதுவாக பெண்களுக்கு சாதகமாக இருக்குன்னா யாருக்கு லாபம்? ஆண்களுக்கு தான் லாபம். ஏமா சேமிப்பு உயரும். அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க, சார் நீங்கள் இவ்வளோ நாள் இங்கே வேலை செஞ்சிருந்தீங்க, பெங்களூர் போயிட்டு வாங்க, நான் பசங்களை பார்த்துக்கிறேன்னு. அப்போ அந்த தைரியம் கொடுத்தா இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம் அப்படின்னு சுப பலனாக உங்களுக்கு நடக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு ஷார்ட்கட் டிஸ்டன்ஸில் நீங்கள் ஒரு 3 months இல்லை 6 monthsக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னால் ஒத்துங்க. உங்கள் ராசிக்கு மட்டும் இல்லை, 12 ராசிக்குமே 6 மாதங்களுக்கு ஒரு பலன், 6 மாதங்களுக்கு பின்னாடி ஒரு பலன். ஏன்னா குரு மாறுறார், சனி மாறுறார், ராகு கேது மாறுறார், திருப்பியும் வக்கரமாக வர்றார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலன்கள். இப்போ நாங்களாம் கூட இந்த பலன்கள் சொல்கிறது பொது பலன் தான் உங்களுக்கு சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடந்துக்கிட்டு இருக்கு, ஏழரை சனி இருக்கா, அது எப்படிப்பட்ட பலம் கொண்டது, இரண்டாவது சுற்றா முதல் சுற்றா, இதெல்லாம் பார்க்கணும். இருந்தாலும் இப்போ நாங்கள் ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். இதை பண்ணோம்னா பிரச்சனையாக இருந்தால் கூட தைரியமாக நீங்கள் எதிர்கொள்ளலாம். ஆகவே உங்களுக்கு வெளி மாநிலமோ வெளிநாடோ வாய்ப்பு வந்து இடமாற்றம் வந்ததுன்னா முதல்ல கிளம்புற வழியை பாருங்கள்.